மூத்த பத்திரிகையாளர் dindugal Venkatesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்கள் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, ரவி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு, அதை அனௌன்ஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, இவங்க தான் என்னுடைய துணைன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இவ்வளோ வேகமாக ஏன் ரவி அனௌன்ஸ் பண்ணார், அதுக்கு பின்னாடி நிறைய கதைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மைதானா?
இல்லை, அது உண்மைதான். பட் இப்படி நம்ம கெனிஷ்காவுக்கும் ரவி மோகனுக்கும் எப்படி அறிமுகம் ஏற்பட்டது, அவர் யார் அறிமுகப்படுத்தி வச்சது, இன்றைக்கி எந்த லெவலுக்கு அவங்களுடைய ட்ராக் போய்கிட்டு இருக்கு, இவர் Jayam Ravi எடுத்தனுடைய அந்த முடிவுனால ஆர்த்தி இப்போ வந்து ஒரு முடிவு எடுக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன முடிவு அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஒன்று ஒன்றா பேசுவோம். இப்போது ரவி மோகனுக்கும் கெனிஷ்காவுக்கும் வந்து ஒரு அறிமுகம் வந்து ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளருடைய சன்னு தான் வந்து அறிமுகப்படுத்துறாரு. அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்டு. அப்போது ஒரு ஒரு பாட்டுடைய அந்த ஆல்பம் ரெடி பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு தேர்ட் ப்ரைஸோ செகண்டோ ஒன்று வந்து அறிவிக்கப்படுது. அந்த ப்ரைஸை கொடுக்கறது யார் அப்படின்னா நம்ம ஜெயம் ரவி மோகன் தான் வந்து அது கொடுக்கறதுக்கு வர்றாரு. அவரை அழைச்சிட்டு போகிறது அவருடைய நண்பர். ஸோ அவரை அழைச்சிட்டு போய் தான் இங்கே கெனிஷ்காவை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆல்ரெடி அவங்க என்ன சொல்கிறாங்க கெனிஷ்கா அப்படின்னா, நான் ரவி மோகனுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிய குண்டத்துக்கு போடுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையெல்லாம் தெரியாது. பட் ஆனால் அவங்கள சொல்கிறது வந்து எனக்கு அவர் கையால் ப்ரைஸ் வாங்குறது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு இதை விட ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு தருணம் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கன்வே பண்ணுறாங்க. அப்போ தான் Jayam Ravi என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு இப்படி ஒரு ஃபேனா, நிறையா ஃபேன் தமிழ்நாடு இருந்தால் கூட கோ கோவாவில் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய வேறு லெவலில் இருக்கும் இல்லையா? அப்படிங்கும்போது அவங்களுடைய அந்த நட்பு அங்கே தான் அப்படியே லேசாக அப்படி செடியை துளி விடுறது மாதிரி வருது. அங்கே ரவி மோகன் போய் ப்ரைஸ் கொடுக்குறாரு, கனிஷ்கா அறிமுகம் போகிறாங்க, அந்த தயாரிப்பாளருடைய சண்டை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இவ்வளோ விஷயங்கள் நடக்கும், ஒரு நட்பு அங்கேருந்து வருது. அப்புறம் வந்துடுறாங்க, ரவிமோகன் வந்துடுறாரு, செய்கிறார். இதற்கிடையில் வந்து என்னதான் இருந்தாலும் அந்த டக்குன்னு அந்த ஃபயர் ஆகிறது ஒரு செகண்டு தானே, அந்த நட்பு வந்து அப்பப்போ அவங்களை கம்யூனிகேட் பண்ண வைக்குது. ஸோ அதனுடைய தொடர்பு அந்த நட்பு வந்து விரிவாகுது. அப்போ Jayam Ravi அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ரவி மோகன் இங்கே ஷூட்டிங் இருக்குது, ஷூட்டிங்கில் கலந்துக்கிறாரு போகிறாருன்னு சொல்லிட்டு அப்பப்போ கனிஷ்கா அவருடைய அந்த நட்பை வந்து அவர் என்லார்ஜ் பண்ணிக்கிறார். இப்போ என்லார்ஜ் பண்ணிக்கும் போது தான் கெனிஷ்காவுக்கு Jayam Ravi கிட்ட அந்த ப்ரைஸ் வாங்கினது வந்து மிகப்பெரிய ஒரு கனவு மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த கெனிஷ்கா இங்கே எப்படி வந்தாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்படி நான் வந்து ஒரு சின்ன சுருக்கமாக போயிடுறேன். அவங்க அம்மா வந்து ஆப்பிரிக்கர், அவங்க அப்பா இலங்கை தமிழர். ரொம்ப லவ் மேரேஜ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப நாட்கள் அவங்க அப்பா அம்மா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி ஒரு ரொம்ப அஃபெக்ஷன் இருந்தவங்க தான். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் கெனிஷ்கா பிறக்கிறாங்க.
ஸோ இவங்க வந்து ஒரு செல்லமாக வளர்க்கப்படுறாங்க. இந்த நடுவில் வந்து அவங்க சிங்கர் அவங்க அம்மா, அதன் வந்து கெனிஸ்காவும் ஒரு பாடகியாக வரணும், ரகுமான் குரூப்லலாம் போய் பாடணும், இப்போ மிகப்பெரிய அளவாக வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய ஆசை. ஏன்னா அவங்க தான் வர முடியல. பட் எஸ்பிஐ ட்ரூப்லாம் பாடிருக்கான்னு வேறு விஷயம். இதை அவங்க அப்பா வந்து நல்லா பூஸ்டப் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பெரிய சிங்கிங்க வாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு நிகழ்ச்சிகள் போகும்போது தான் திடீர்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா வந்து அவங்க வந்து இறந்து போகிறாங்க. அதனுடைய சோகம் வந்து இவங்களுக்கு ரொம்ப அட்டாக் பண்ணுது. அவங்க அப்பா ரொம்ப பாதிக்கப்படுறாரு, ஏன்னா ரொம்ப லவ் மேரேஜ். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி அவர் ஒரு மாதிரி, அதாவது அது சில பேர் தனக்கு தானே பேசுவாங்க, அந்த மாதிரி சொல்லி தள்ளப்படுறாரு. அப்போ தான் கெனிஷ்கா வந்து ஐயோ அம்மா தான் இல்லை, இப்போ அப்பாவும் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் அப்பாவை கூப்பிட்டுட்டு இங்கே பெங்களூருக்கு வர்றாங்க. ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஹீலிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. அங்கே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுது. பட் அந்த சிகிச்சை பெரிய அளவில் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. காரணம் அவங்க அம்மாவில் இருந்த ஒரு லவ் அஃபெக்ஷன் அதுதான். அந்த பிரிவில் அவர் இறந்து போகிறார். இங்கே வந்து கெனிஷா தனிமைப்படுத்தப்படுறாங்க. ஸோ இப்போ தனியால் அவங்க ட்ராவல் பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஆதரவோ இல்லை, ஃப்ரெண்ட் சர்க்கிள் மட்டும்தான் இருக்காங்க. பட் அப்போ தான் என்ன பண்ணுறது, இந்த ஹீலிங் வந்து நம்ம அப்பா அந்தளவு பாதிக்கப்பட்டு பண்ணதுனால இதை வந்து அந்த உன்னுடைய தொழிலை கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டு தான் இது மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோன்னு தான் கோவாக்கு வர்றாங்க. கோவாவில் வந்து அவங்க இருக்கும்போது தான் இந்த சிங்கிங்லேயே உங்களுக்கு ஒரு ட்ராவல், அந்த பக்கம் ஹீலிங் தெரப்பிலே ஒரு ட்ராவல், இப்படி போகும்போது தான் சிங்கிங்கில் வந்து அவங்க பாடி ப்ரைஸ் வாங்கும்போது தான் இங்கே அங்கே ரவிமோகன் உள்ளே போகிறாரு. அங்கே தான் நட்பு உருவாகுது. ஹீலிங் சென்டர் அங்கே வச்சுருக்காங்க. பட் இவருடைய சூழ்நிலையும் சில மன அழுத்தங்கள் ரவிமோகனுக்கு நிறையவே இருந்துகிட்டு இருக்கு. இங்கே இவருடைய அவங்களோட ஒய்ஃபு மாமியார் பேக்ரவுண்டில் அதை வெளியில் சொல்ல முடியல அவர்னால. பட் எப்போ இருந்தாலும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருந்தால் சோகம் அதிகமாக வரும். யார்கிட்டையாவது வந்து தெளிவுபடுத்தணும்னு நினைப்பாங்க. அப்படி தெளிவுபடுத்துறது தான் கெனிஷ்கா கிட்ட வந்து ரவிமோகன் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுகிறார். பட் அவங்க தனிமையில் இருக்காங்க, அவங்க சோகத்தை இவர்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க, இவருக்கு இல்லை சில ப்ராப்ளம்க்கு வந்து அவங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அப்போ அங்கே ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒரு நட்பு அதிகமாகும் போது தான் இந்த ஹீலிங் சென்டருக்கு போகும்போது ரவிமோகனுக்கே சில விஷயங்களை கன்வே பண்ணுறாங்க அவங்க. அப்போ தான் வந்து இவ்வளோ ஒரு அன்பு ஒரு அஃபெக்ஷன் அவங்ககிட்ட இருக்குங்கும்போது எப்பயுமே வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபெயிலியராக இருக்கும்போது ஒரு அன்பு கிடைச்சா அவங்ககிட்ட ட்ராவல் பண்ணுவாங்க. கெனிஷா கிட்ட அப்படி தான் ரவிமோகனுடைய அட்டாச்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக வந்தது. இதனுடைய விளைவுகள்லாம் ஒன் பை ஒன்னாக தெரியும் போகும்போது தான் இங்கே ஆர்த்தி ஒரு பிளாஸ்ட் ஆகிறாங்க. இதுக்கு காரணம் வந்து கெனிஷ்கா தான் அவங்க முடிவு பண்ணுறாங்க. பட் இந்த நட்பு வந்து ஒன் இயருக்குள்ளேயே பெரிய ஸ்ட்ராங்காக போகுமானா அப்படின்லாம் அதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே நிறைய வருஷங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கணும், ஒருத்தர் புரிஞ்சிருக்கணும். ஏன்னா ரவி அவர்களும் ஆர்த்தி அவர்களும் லவ் பண்ணதே வந்து ஷார்ட் பீரியடில் ஒரு லவ். ஆர்த்தி வந்து ரவிமோகனை பிடிக்கின்றாங்க, லவ் பண்ணுறாங்க. இதுக்கு பிரபல பிரபல நடிகையெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, சேர்த்து ட்ரை பண்ணுறாங்க. ரவி மோகனும் டக்குன்னு ஆர்த்தியை லவ் பண்ணுறாங்க, சேரணும்னு அவருக்கு ஒன்றும் புரியல. டக்குன்னு அந்த லவ் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. டக்கு டக்குன்னு நடக்குது இது. அவங்க அப்பா அம்மா கூட ஒத்துக்கல, மோகன் அவங்களும் அவங்க அம்மாவும் கூட ஒத்துக்கல, மோகன் ராஜாவும் அவங்க கிட்ட வேணான்ற ஒரு சூழ்நிலை. நான் ரவி மோகன் வந்து இதை தடலடி ஒரு முடிவு எடுக்கிறார், இல்லை நான் ஆர்த்தியை கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இது வந்து ரொம்ப லாங் ட்ராவலே கிடையாது, ஷார்ட் பீரியடில் போன ஒரு விஷயம் டக்குன்னு கல்யாணம் பண்ணுறாங்க.
அதற்கப்புறமேல் தான் இவங்க ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் சொல்லி ரவிமோகன் ஒன்று ஒன்றா சொல்ல வர்றாரு. இதற்கப்புறம் தான் இப்போ இப்போ கனிஷ்காவுடைய எடுத்த அந்த நட்பும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து ஒரு முடிவாக போய் தான் இப்போ வந்து லாஸ்ட்டாக டூ டேஸ் பேக் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாரு. என்னுடைய வாழ்க்கை துணைவி கனிஷ்கா இனிமேல் அவங்க தான் என்னுடைய இறுதி இருக்கிற வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு இடியாக உள்ளது ஆர்த்தி அவர்களுக்கு. இனிமேல் அவங்க என்ன ஒரு முடிவு பண்ண போகிறாங்க சரின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குது. பட் இவர் ஏதோ டார்கெட் வச்சு தான் ரவிமோகன் பேசுறது மாதிரி எனக்கு தோணுது. இந்த விஷயத்தை திடீர்னு இப்போ வந்து ஏன்னா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, இன்னும் டைவர்ஸ் கிடைக்கல. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வந்து என்னுடைய வாழ்க்கை துணை இவங்க தான் சொல்கிறது வந்து அது எந்த அளவுக்கு சாத்தியமான்றது ஒன்றும் புரியல. அங்கேயே கொஞ்சம் அதை பிரேக் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் டைவர்ஸ் வாங்கிட்டு தனிப்பட்ட முறையில் இருக்கீங்கன்னா எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இப்படி ஒரு கேஸ் நடக்கிற ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்க வேற வந்து வீடியோவில் ரெண்டு பசங்களோட சோகமாக உட்காந்துட்டு அப்போ வீடியோ போட்டு ரெண்டு பசங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இதுக்கு இன்றைக்கி இருக்கிற நிறைய பிரபலங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த நேரம் மொத்தம் ஜெயமரவி திடீர்னு நம்ம ஐசரி கணேஷனோட டாக்டர் மேரேஜ் வரும்போது அவங்கள வந்து அதாவது அவர் சொன்னது மாதிரி துணை முறையோ மனைவி முறையோ கூப்பிட்டு வர்றாரு, கூட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அவர் எதுவும் சொல்ல வரான்னு விஷயத்தை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தான். இப்போ தெளிவாகவே சொல்லிட்டார் அவர், என்னுடைய வாழ்க்கை துணைவின்னு சொல்லி விஷயத்த சொல்கிறாரு. இது வந்து ஜெயம் ரவிக்கு வந்து பெரிய ஒரு டிராபேக் தான் இந்த இந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட். இது எந்த அளவுக்கு அவர் பாசிட்டிவாக போகும்னு தெரியாது, நெகட்டிவாக தான் போகிறது வாய்ப்பு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இவங்க வந்து டைவர்ஸ் மியூச்சுவல் டைவர்ஸ்னால் ஓகே எனிவே பட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். அவர் டைவர்ஸை வாங்கிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க செக் வைப்பாங்களே, நான் ரெண்டு பசங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு அழுதுகிட்டு சாப்பிடாம கொள்ளாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ வேற ஒரு பொண்ணோட போய் ஜாலியாக சந்தோஷமா இருப்பியா அப்படிங்கிறத மைண்டை வச்சு டைவர்ஸ் கொடுக்கலன்னா மாட்டிக்குவார். அந்த கேஸ் ஜவுமெண்ட் ஒரு பத்து வருஷத்துக்கு இழுக்கும். பத்து வருஷத்துக்கு ஒரு கனிஷ்காவை வந்து சும்மா லிவிங் டுகெதராக தான் லைஃப்பை போக முடியும், மேரேஜ் பண்ண முடியாது, குழந்தைலாம் பெற்றுக்க முடியாது அவர்னால. ஸோ பத்து வருஷம் போராட வேண்டியது இருக்கும். அதற்கு அப்புறம் தான் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து டைவர்ஸ் கிடைச்சாலும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு ஸோ எதை நோக்கி போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஒரு டாட் இருக்குது. இந்த நேரத்தில் எதுக்காக சொல்லணும்? ஆர்த்தி மாமியாரும் சார் ஆர்த்தி மாமியாரே டார்ச்சர் பண்ணுகிற விஷயத்த சொல்கிறாரா, நம்மளை டார்ச்சர் பண்ணாங்களேன்ட்டு அந்த நோக்கமா, இல்லை இந்த விஷயத்தை உடைச்சிருவோம் இனிமேலும் இதை வந்து ஃபுல்லாக வளவளக்க வேண்டாமே அப்படிங்கிறனால உடைச்சாரா, இல்லை இதற்கு அப்புறம் மேலும் இந்த கனெக்ஷன் லாங் லைஃப் போகுமா இல்லை திரும்பி வருமா அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. என்ன கேட்டால் ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவர் அமைதியாக இருந்துட்டு ஒருவேளை ஆர்த்தி ஃபீல் பண்ணலாம், அப்புறம் ஜெயம் ரவி ஃபீல் பண்ணலாம், பசங்க கேள்வி கேட்கலாம், அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒன்று சேரலாம். இதுதான் லைஃபு. ஃபேமிலிலாம் எல்லாத்துக்கும் சண்டை வரதான் செய்யுது. அதற்காக வந்து ஒய்ஃப் சண்டை போட்டான்னு சொல்லி தூக்கி போட்டு இன்னொரு பொண்ணோட போகிறங்கிறது நியாயமே இல்லாத ஒரு விஷயம். ஜெயமிங்கிற ஜெயம் ரவிங்கிறவர் வந்து ஒரு இமேஜ் உள்ள ஒரு பார்ட்டியாக இருக்கார் அவர். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா பராசக்தி ஷூட்டிங்கில் கூட கெனிஷாவை கூட்டு போயிட்டார் ஸ்பாட்டில். அங்கே எஸ் ஜே சூர்யா அவங்க எல்லாம் பார்த்துட்டு கூட கெனிஷா கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டு கூட்டு போகிற அளவுக்கு கூட ஜெயம் ரவி வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார் இப்போ அதை ஸ்ரீலங்கா நடந்த ஷூட்டிங்கில் கூட. பட் இவர் போகிற ஸ்பீடு வந்து அந்த ஸ்பீடு வந்து நல்லதா கெட்டதான்னு ஒன்றும் புரியல. கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரிசல்ட் அவர் கண்டிப்பாக கிடைக்கும், பட் என்னவே தெரியாது.
பட் என்னென்னா பசங்கள்லாம் இருக்கும்போது வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அவங்க ட்ராவல் பண்ணுற வாய்ப்புகள் இருக்கும். பட் அதுக்கும் இப்போ வாய்ப்பு இல்லை. இப்போ என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு, பையங்களை வச்சுக்கிட்டு கேம் ஆடுது ஆர்த்தி அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் சொல்ல வர்றாரு. அந்த சென்டிமெண்ட்டை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. எனக்கு வந்து நான் ஒய்ஃபை தான் பிரிகிறேன், பசங்களை நான் பிரியல, பசங்களை நான் பார்க்கணும் பேசணும் கூட்டு போகணும்னு சொல்கிறேன் மாதிரி விஷயத்தை சொல்கிறார். இது என்ன கணக்குன்னு தெரியல. அது ஒய்ஃபை பிடிக்காது பசங்களை மட்டும் பிடிக்குது அப்படின்னா, பட் ஏதோ ஒரு நோக்கி அவர் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கார். பட் ஆனால் திரும்பி மீண்டு வருவாருன்னா கஷ்டம்தான். ஏன்னா கெனிஷ்கா யாரும் கிடையாது, இண்டிவிஜுவல் இருக்காங்க, இவர் இப்போ இண்டிவிஜுவலாக இருக்கார், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. பட் இப்போ என்ன எனக்கு ஒரு தகவல் இப்போ வருதுன்னா, டோட்டலாக சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சரையும் வச்சு பழைய முன்னாள் அந்த இவங்களையும் வச்சுட்டு, ஸோ ஜெயம் ரவியும் கெனிஷ்காவும் நல்ல பேர், நல்ல இருக்கிறாங்க, ஒரு நட்பாக இருக்காங்க, இதாக இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு தகவலும் போகுது இப்போ. அது இப்போ எப்படி நயன்தாரா அவர்கள் வந்து அந்த நாப்கினுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்து இன்ஃப்ளூயன்சரை வச்சு ஒரு மேட்டர் டெவலப்மெண்ட் பண்ணாங்களோ அந்த சிஸ்டத்தில் இதுவும் போகிறது மாதிரி ஒரு தகவல் வருது. அதன் விளைவாக தான் இப்போ வந்து கெனிஷ்கா நல்ல பேர் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்டர்வியூலாம் போய்கிட்டு இருக்கு இப்போ மேட்டர்த்தை. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்களுடைய ஃப்ரெண்டு கூட ட்வீட் பண்ணியிருக்காங்க, ஒன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்க்கவே முடியாது, இன்னும் போக போக எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. மேபி ஒருவேளை இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பட் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ரவி மோகன் ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா அவருடைய ஃபேமிலியை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு பசங்க லைஃப் இருக்குது, டைவர்ஸ் வாங்குச்சா சரி அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த கேரக்டரில் போனால் நல்லா இருக்குங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து இப்போ சொல்ல வர்றோம். பட் அவருடைய டார்கெட் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எனக்கு தெரிய வருது சார்.
இப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி விஷயத்தில் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே முடிவு எடுத்துட்டாரு. அதே மாதிரி தான் இப்போ கெனிஷ்கா விஷயத்திலும் ரொம்ப சீக்கிரமாகவே முடிவு எடுத்துட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
எஸ், ஆமாம், அப்படி தான் தெரியுது இல்லையா? ஏன்னா அவங்க வந்து லவ் பண்ணுறதே வந்து லாங் பீரியடோ ரொம்ப டீப்பாக லவ் எல்லாம் கிடையாது. சரி, ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் பண்ணிடுது. ஸோ ஷார்ட் பீரியடில் பண்ண ஒரு விஷயம், அதுக்கு சப்போர்ட்டாக ஒருத்தர் ஆக்டர்ஸ் இருந்தாங்க, பண்ணாங்க, டக்குன்னு கழுத்தை முடிச்சு வச்சுட்டாங்க, பண்ணிட்டாங்க. பட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதுவும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கிட்ட ட்ராவல் ஆகிடுச்சு. இனிமேல் என்ன வயசாகி போச்சு, ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு பசங்களுக்காக வாழ்ந்துட்டு போகணும் சார். அதான் சார் முறை அது. இப்போ சூர்யா அவங்க பாருங்கள், ஃபேமிலி இங்கே இல்லை, மும்பைக்கு போயிட்டாங்க, பசங்களுக்காக வாழ்க்கை வாழ்கிறேங்கிறார், அதான் உண்மை. பட் அப்படி பசங்களாக வாழ்ந்துட்டு போகணும். இதை வந்து இவர் தடால எடுத்த முடிவுங்கிறது வந்து தவறான ஒரு முடிவாக தான் நமக்கு தெரியுது. இந்த முடிவும் வந்து அவசரப்பட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கார். பட் இதனுடைய விளைவுகள் எப்படி போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாங்காயும் புளிக்குமா அப்படின்னு அவர் நினச்சிட்டாதான் முடிஞ்சு போச்சு கதை. அதில் பார்ப்போம் எவ்வளவுக்கு நம்ம போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா துணைன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? இந்த துணைக்கு என்ன அர்த்தம்?
மனைவி வேற, இது துணைவி வேற. இப்போ என்ன க கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஃபேமிலியோட செட்டில் ஆகிட்டு குழந்தையோட இருந்தாங்கன்னா அவங்க மனைவி அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்தானம் வரும். அது சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்பட படக்கூடிய ஒரு விஷயம். அது கௌரவமாக எல்லா இடத்துக்கும் போகலாம், வரலாம், செய்யலாம். இப்போ இதே ஐசரி கணேஷ் அவங்களுடைய மேரேஜுக்கு ஆர்த்தியை கூட்டு வந்து கேள்வி வருமா? வராது. ஸோ இவங்க வந்து ஒரு நட்பாக ஒரு பொண்ணை கூட்டு வர்றாங்கன்னா அவங்க அந்த கூட்டு வந்த லெவல் ஸ்டேஜ் வேற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதை பார்க்கும்போது அவங்க வந்து பார்வைகள் வேற மாதிரி இருக்குது, விமர்சனங்கள் படிக்கப்படுது. இப்போ அவங்க வந்து துணைவி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த இப்போ சொல்கிறார். இப்போ துணைவி அப்படின்னா என்னென்னா, அவங்க அதாவது நம்ம அதாவது அதாவது இவருடைய சப்போர்ட்டுகளுக்கு நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுறது, போக்குவரத்து இந்த மாதிரி கூட வர்றது போகிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் தான் வருது. ஸோ மனைவின்னு இப்போ சொல்ல முடியாது. அவர் சொன்னா டைவர்ஸ் கேஸுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். அதனால தான் அவர் மனைவின்னு சொல்லாமல் துணைவின்னு சொல்கிறார். ஒருவேளை டைவர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் மனைவின்னு சொல்லலாம். இப்போ இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரபலமான நடிகர் கூட அநேகமாக அவங்களுடைய மனைவியை அடுத்த வருஷம் டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு ஆக்டர் கல்யாணம் பண்ண போகிறதா ஒரு தகவல் ஒன்று வேறு வருது. பட் அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக நடக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து மெசேஜ் அதுதான். ஸோ அடுத்த வருஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அதையும் அதில். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் பட் மனைவிக்கும் துணைவிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஜெயம் ரவி இது அங்கே ஒரு டாட் வச்சு தான் பேசியிருக்காரு. மனைவின்னு சொன்னால் சிக்கல், அதனால தான் ஒரு துணைவின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து ஃபோக்கஸ்க்கு வந்து மீடியாவுக்கு வந்து அவர் தெளிவுபடுத்திட்டார். ஆனாலும் ஜெயம் ரவி மேலே இருந்த ஒரு மரியாதையும் அந்த ஒரு அன்பும் நட்பும் வந்து மக்களுக்கு ரசிகர்களுக்கும் கொஞ்சம் வந்து டோட்டலாக இறங்கியிருக்கு அப்படிங்கிறதான் ஒரு தகவல் வருது. அவர் சிறந்த நடிகர்னு சொல்ல மாட்டேன், நல்ல மனிதர். அந்த மனிதருக்குள்ள இந்த கௌரவம் கிரேடு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் இறங்கியிருக்கு ரவிமோகன்.
இனிமேல் அவருடைய சினிமா பயணம் வந்து எப்படி சார் இருக்கும்? ஏன்னா அவர் வந்து இப்படி மனைவியை விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்றப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களுடைய அந்த இமேஜும் அவர் வரக்கூடிய திரைப்படங்களும் பாதிப்பு இருக்குமா இருக்காதா?
இனிமேல் வில்லனா வேணா போகலாம் அவர். ஏன்னா வில்லனை இப்போ கமிட் பண்ணிட்டார். இப்போ ஹீரோவாக போய் இனிமேல் ஒரு பொண்ணை துரத்தி லவ் பண்ணி இந்த பொண்ணு தான் வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி வந்து சீனில் அமைக்கப்பட்டு இது வரைக்கும் நடந்த விஷயங்கள்லாம் அவர் பார்க்கும்போது சிம்பத்தி வரும். இனிமேல் அவர் லவ்வில் பண்ணி அந்த ஹீரோயின் மட்டும் தான் நான் லவ் பண்ணுவேன், அது இல்லைன்னா எனக்கு உலகமே கிடையாது அப்படின்னு டைலாக் பேசி பேசினார்னா, டேய் நிஜ வாழ்க்கையிலே நீ போய் சொன்ன ஒரு ஆள், சினிமாவில் கதை தானே இது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்படும். அதனால் வந்து அந்த ஹீரோவுக்கு உள்ள இமேஜ் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய ட்ராபேக் தான். பட் வில்லனா ட்ராவல் பண்ண போகிற ஆரம்பிக்கிறார். இனிமேல் வில்லனா வந்தால் வேணால் அவர் சைன் பண்ணிட்டு வேறு மாதிரி போகலாம். ஏன்னா வில்லனுக்கு இமேஜ் கிடையாது, அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ இது வந்து இப்போ நீங்கள் கேட்டதுனால வந்து சினிமாவுடைய லைஃப் வந்து ஒரு கேள்விக்குறி தான் ஹீரோவுக்கு. பட் வேறு அதர் கேரக்டர் பண்ண போகலாம் அவர்.
அப்போ இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக இருக்கும் சார், இல்லாமல் இருக்காது இல்லையா? எப்போவுமே ஃபேமிலி ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை வந்து சினிமாவில் பிரதிபலிக்கும் போது அந்த ஹீரோ பண்ணுற வந்து மக்களும் ரசிகர்களும் நிஜம்னு வந்து எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் அது பொய்யா இருந்ததுன்னா நிஜ வாழ்க்கையிலே நீ பொய் சொல்லிட்டு பண்ணுற வந்து ஹீரோ சினிமாவுக்கு மட்டும் நீ வந்து இப்படிலாம் பேசுவியா பண்ணுவியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ எம்ஜிஆர் அவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் தல படங்களை பார்த்தீங்கன்னா ஒரே காதலி தான் பண்ணுவார். அவர் விரும்புறது நாலு பொண்ணு விரும்பலாம், ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் பாரு. அவரும் விரும்பலை, மற்றவங்க விரும்புற மாதிரி காட்சி அமைக்கப்படும். பட் வந்து ஹீரோயிசம் நினச்சாங்க. அது மாதிரி தான் இப்போ வந்து படத்தில் நீங்கள் சொல்கிற ஒரு கருத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட போய் ரெஜிஸ்டர் ஆகணும். இப்போ இவர் இனிமேல் பண்ணார்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான்.
சரிங்க சார். இப்போது ஜெயம் ரவி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பெரிய ஒரு இடியாக விழுந்திருக்கும்ல ஆர்த்திக்கு, ஒரு பயங்கர ஷாக்கிங்காக இருந்திருக்கும். இதுக்கப்புறம் ஆர்த்தி எடுக்கிறதுக்கு ஏதாவது முடிவு இருக்குதா? இல்லை வந்து இது வேற வழி இல்லைன்னு விவாகரத்தே கொடுத்துட்டு போயிடுவாங்களா சார்?
விவாகரத்து கொடுக்கறது வாய்ப்பு கம்மி தான் சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா ரெண்டு பசங்க வளர்ந்துட்டாங்க.
விவாகரத்து கொடுத்துட்டா ஈஸியாக நீ வந்து இந்த ரூட் அவங்களே போட்டு கொடுத்தது மாதிரி நீ எப்படி வேணாலும் போய்க்கலாங்கிறது. செட்டில்மெண்ட் பணம் வரும், அந்த பணம் வச்சு என்ன பண்ண முடியும் ஓரளவு? அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி. பசங்கன்னு இந்த பேக்ரவுண்டு வேணும் உங்களுக்கு. அதை என்ன ஒன்று இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆர்த்தி அவங்களுடைய மாமா அம்மா இருக்காங்க, சுஜாதா இருக்காங்களா, அவங்களாவது இதுக்குள்ளே இறங்கி வரணும். இனிமேல் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தனி கொடுத்தனமே நல்லா இருந்தால் கூட போதும் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா கூட நல்லா இருக்கும். அவங்களுக்கு வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காமே இருக்கிறதா எனக்கு தெரியுது எனக்கு அதை. ஸோ ஆர்த்தி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பட் டைவர்ஸ் கொடுத்துட்டால் வந்து அவர் ஃப்ரீ, கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆர்த்தி வந்து டைவர்ஸ் கொடுத்தா தான் ரவிமோகன் வந்து கெனிஷா கல்யாணம் பண்ண முடியும் லீகலாக. இல்லைன்னா சட்டப்படி குற்றமாயிரும். அதுக்கப்புறமா தான் அவங்க லைஃப் வேறு மாதிரி இருக்கும். அவங்க கொடுக்குற வரைக்கும் லிவிங் டுகெதராக தான் அவங்களோட லைஃப் கேரியர் போய்கிட்டு இருக்கும். ஆர்த்தியோட முடிவு எதுங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நிறைய இன்னைக்கு இருக்கிற டாப் ஹீரோயின்ஸ் எல்லாமே ஆர்த்தி சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஜெயம் ரவி கூட ஜோடியாக நடிச்சவங்களே அவரை தான் பேசுகிறாங்க. ஏன்னா ரவியுடைய இந்த பொசிஷன் தவறான பொசிஷன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம். ஆனால் அவர் போயிட்டாரு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, திரும்பி வருவான்னு கேள்விக்குறி தான். ஆர்த்தியுடைய முடிவை நம்ம இப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Trisha கூட இவங்களுக்கு கெனிஷாக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரிலாம் சொல்கிறாங்களா, உண்மைதானே?
இல்லை, அவங்க ஆர்த்திக்கு தான் ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. Trisha வந்து ஆர்த்திக்கு சப்போர்ட்டாக தான் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு குழந்தைகள் வச்சுட்டு அவங்க குஷ்பு எல்லாமே வந்து ஆர்த்தி சப்போர்ட். சப்போர்ட்னா ஜெயம் ரவிங்கிற அந்த ஒரு நல்ல சாஃப்ட் கேரக்டர் இப்படி போயிட்டாருங்கிற வருத்தம். நீங்கள் ஜெயம் ரவி மேலே ஒரு வில்லன் இமேஜ் இருந்துன்னு வச்சுங்களேன், ஏ அவ போய் தொலைறான் உடுப்பா நீ நல்லா இருப்பான்னு சொல்லுவாங்க. பட் ஜெயம் நல்ல மனிதன் தான் சொல்லியிருக்கேன் நான். அதை நல்ல நடிகரான்னு தெரியாது, நல்ல மனிதன் சொல்லியிருக்கேன். பட் இவர் போகும்போது தான் வருத்தப்படமாக இருக்குது. ஸோ அந்த செய்தியை தான் இவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஆர்த்தி தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வீடியோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே கொஞ்சம் சோகமாக தான் தெரியுது. ரவி சிந்திக்கணும், இனிமேல் சிந்திச்சு வருவாராங்கிறதெல்லாம் கேள்விக்குறி சார். இப்படி வந்தாலும் வந்து விடுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அவரை லாக் பண்ணிட்டாருங்கப்பா. ஸோ லாக் ஆயிடுச்சு. இனி இந்த பூட்டை திறக்கிறது கஷ்டம்.
ஓகே சார், இது இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் உள்ளே போய் டீப்பாக பேசும்போதோ அது வந்து திரும்ப வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எப்படி ஒரு வருஷத்துக்குள்ளே ஒருத்தர் துணையாக நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக தெரியுது. ரவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக தன்னுடைய துணையை தேர்ந்தெடுத்துட்டாரோ, கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணிவிட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள லைஃப் ஸ்டைல் செட் ஆகுதா இல்லையான்னு பார்க்காமலே ரொம்ப வேகமாக துணையை தேர்ந்தெடுத்துட்டாரோ, இல்லை ஆர்த்தியை வெறுப்பேற்றுவதற்கா இல்லை பழி வாங்கிறதுக்காக பண்ணாரா என்னன்னு தெரியல. அடுத்தடுத்து என்ன செய்திகள் வருது அப்படிங்கிற அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சார்.
நன்றி சார்.